இன்றைக்கு நம்ம கேலக்ஸி தமிழ் டிவியில திரை விமர்சனம் நிகழ்ச்சியில பாண்டிராஜ் இயக்கத்தில் Vijay Sethupathi நடித்து வெளியாகியுள்ள தலைவன் தலைவி திரைப்பட விமர்சனத்தை பார்க்க போறோம். விமர்சனத்தை இறுதி வரை பாருங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படத்தில் Vijay Sethupathi, Nithya Menen, Saravanan, R K Suresh, Yogi Babu, Kaali Venkat, Sendrayan, Roshini, Deepa, Myna Nandini என்று மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளனர். இயக்கம் பாண்டிராஜ், ஒளிப்பதிவு சுகுமார், இசை சந்தோஷ் நாராயணன், படத்தொகுப்பு பிரதீப் இ ராகவ், தயாரிப்பு சத்யஜோதி பிலிம்ஸ். கதை என்னன்னா, மதுரையில் ஹோட்டல் நடத்தி வரும் Vijay Sethupathi தந்தை சரவணன், தாய் தீபா மற்றும் தங்கை தம்பியுடன் வாழ்ந்து வருகிறார். இவருக்கு நித்யா மேனனை பெண் பார்க்கிறார்கள். பார்த்தவுடனே இருவருக்கும் பிடித்து போக திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்கிறார்கள். சில நாட்களில் விஜய் சேதுபதியின் தம்பி மற்றும் தந்தை அனைவரும் ரவுடிகள் என தெரியவர நித்யா மேனன் வீட்டில் இந்த திருமணத்தை நிறுத்த முடிவு செய்கின்றனர். ஆனால் தனது வீட்டை எதிர்த்து விஜய் சேதுபதியை திருமணம் செய்து கொள்கிறார். நித்யா மேனன் திருமணமான சில நாட்களில் Vijay Sethupathi நித்யா மேனன் இருவரும் அடிக்கடி சண்டை போட்டு பிரிகிறார்கள். இதை காரணமாக வைத்து இரண்டு குடும்பத்தாரும் இருவரையும் பிரித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். இறுதியில் Vijay Sethupathi நித்யா மேனன் இருவரும் ஒன்று சேர்ந்தார்களா என்பதே படத்தின் கதை. இயக்குனர் பாண்டிராஜ் குடும்பத்தில் நடக்கும் சண்டையை மையமாக வைத்து படத்தை இயக்கியுள்ளார். குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனை, உறவினர்களால் ஏற்படும் சிக்கல், குழப்பம், காதல், பாசம், குடும்ப உறவுகள் ஆகியவற்றை திரைக்கதை மூலம் நகைச்சுவையாக சொல்லியிருக்கிறார். கணவன் மனைவி இடையே நடக்கும் சண்டைக்கு விவாகரத்து முடிவு கிடையாது என்று சொல்ல முயற்சி செய்து இருக்கிறார். படத்தின் மைனஸ் என்று பார்த்தால் வசனங்களை கத்தி கத்தி பேசுவது கொஞ்சம் நெருடலாக இருந்தாலும் திரைக்கதை மூலம் இப்படத்தை ரசிக்க வைக்கிறார் இயக்குனர். ஆகாச வீரனாக Vijay Sethupathi காதல், பாசம், கோபம், சண்டை காட்சிகள் என்று ஒவ்வொரு காட்சியிலும் ஸ்கோர் செய்கிறார். பேரரசியாக நித்யமேனன் விஜய் சேதுபதியுடன் போட்டி போட்டு நடித்திருக்கிறார். இந்த கதாபாத்திரத்திற்கு வேறு ஒருவரை நினைத்து கூட பார்க்க முடியாதவாறு நான் ஒரு சிறந்த நடிகை என்று நிரூபித்திருக்கிறார். யோகி பாபுவின் காமெடி இப்படத்திற்கு மிகப்பெரிய பலம் சேர்த்திருக்கிறது. இவருடைய டைமிங் காமெடி நன்றாக ஒர்க் அவுட் ஆகியிருக்கிறது. இவர்கள் தவிர Saravanan, Semban, Vinod, Kaali Venkat, R K Suresh, Myna Nandini, Deepa, Roshini Haripriyan, Sendrayan எனப்படம் முழுக்க அத்தனை கதாபாத்திரங்கள் அனைவரும் தங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். சுகுமாரின் ஒளிப்பதிவு கருப்பசாமி கோயில், ஹோட்டல், கிராமம் என்று தனது ஒளிப்பதிவை சிறப்பாக செய்திருக்கிறார்.
சந்தோஷ் நாராயணன் இசையில் பாடல்கள் தாளம் போட வைக்கின்றன. பின்னணி இசையை காட்சிகளுக்கு ஏற்றாற்போல் அமைத்து படத்திற்கு சிறப்பு சேர்க்கிறார். மொத்தத்தில் தலைவன் தலைவி படம் குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி என்று தாராளமாக சொல்லலாம். இயக்குனர் பாண்டிராஜ் அவர்களுக்கு நம்ம வீட்டு பிள்ளை, கடைக்குட்டி சிங்கம் வரிசையில் இன்னொரு வெற்றி படமாக அமைந்துள்ளது. இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.